என்னப்பா? அப்பா, நான் இப்போ தான்ப்பா தூங்கி வந்தேன். இப்போ தான் தூங்குறேன்ப்பா. ஏன்பா, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து ப்ரஷ் பண்ணுறேன்ப்பா. தேங்க்யூப்பா. இந்த முட்டை நல்லா இல்லை, இந்த முட்டை கொஞ்சம் கூட. ஏய், இந்த முட்டை குடுறா. ஏய், பாப்பாவுக்கு தான்டா, இந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் குடுறா. என்ன கொஞ்சம் முட்டை கூட கொடுக்க மாட்டியாடா? கொஞ்சோண்டு கூடண்டா. தேங்க்யூடா.
அர்ஷிதா, எனக்கு ஒரு பிஸ்கெட் தரியா ப்ளீஸ்? ஹர்ஷிதா ப்ளீஸ் ஹர்ஷிதா. எனக்கு ஒரு பிஸ்கெட் தரியா?
யார்ரா இது? அக்கா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கு. உன்னை என்ன பண்ணுறாங்க இப்போ? நீ டிஸ்டர்ப் பண்ணாத வந்து.
பப்புமா, டைம் ஆயிடுச்சு. டாய்ஸ் எல்லாம் கீழே இறச்சி வச்சுருக்கீங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிடுறீங்களா? எடுத்து வச்சிடுறீங்களாடா? கொஞ்சம் எடுத்து வச்சிருங்களேன். கொஞ்சம் இது பண்ணாமல் எடுத்து வைங்க. உங்கள் பொம்மை தானே, அப்போ எடுத்து வச்சிடலாம்ல. ஒன்று தானே? சரி, அப்போ கவரில் எடுத்து, சரி அப்போ கவரில் எடுத்து வை. எடுத்து வைடா, எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. ஆ, எடுத்து போடுறா. என்ன நீ எடுத்து போடணும், என்ன எடுத்து போட சொல்கிற? எடுத்து வை, எடுத்து வை, கவரில் எடுத்து வை. நீ எடுத்து வை. எல்லாம் கீழே இறச்சி வச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் எடுத்து வச்சிடுறீங்களாடி தங்கம்? ஆ, பேக்கில் எடுத்து வைங்கடா. சீக்கிரம் எடுத்து வச்சிருங்கடி தங்கம். எடுத்து வைங்க தங்கம், எடுத்து வைங்கடா.
அருணா, நான் ஐஸ் கேக் வாங்க போகிறேன் அருணா. ஆமாம், அர்ஷிதாவை விட்டுட்டு நம்ம மட்டும் போகலாம்.
எங்கே சிவா ஐஸ் கேக் வாங்குவா?
ஆ ஆமாம், ஐஸ் கேக் வாங்க.
சரி, அப்போ பப்பு இங்கே இருக்கட்டும்.
ஆ.
பப்பு அவுட்டிங்கா?
ஆச்சி கேக்.
என்ன அவுட்டிங்க?
கேக் வாங்கி.
கேக் வாங்க போறியா? யார் வாங்கி கொடுக்கறது?
அப்பா ஆச்சி கொடு.
அப்பா எப்போ சொன்னாங்க கேக் வாங்கி தரேன்னு? கேக் வாங்கி தரேன்னு சொல்லலையே.
அப்பா கேக் வாங்கிட்டணும்.
சொல்லலையே கேக் வாங்கி தரேன்னு அப்பா.
அப்பா கேக் வாங்கிட்டணும்.
தராது, வா வீட்டுக்கு போகலாம்.